மக்களே வணக்கம். என்னடா திடீர்னு வித்தியாசமாக ஒரு அடுப்பு பக்கத்தில் உட்காந்துருக்கிறானே அப்படின்னு பார்க்கலாம். ஆமாம், கடுங்காப்பி போட்டு குடிக்க போகிறேன். நிறைய நபர்கள் வந்து அது காப்பி தூளில் போடுவீங்க, சிலர் வந்து வீடுகளில் வந்து டீ தூளில் போடுவீங்க. கடுங்காப்பி நான் சின்ன வயசில் வந்து எனக்கு வந்து நரசூஸ் காப்பி அப்படின்னு ஒரு பவுடர், காப்பித்தூள் பவுடர், அந்த பொடியிலையும் எங்கள் ஊர் பகுதியில் கருப்பட்டி அதிகமாக கிடைக்கும். கருப்பட்டி அப்படி இல்லைன்னா மண்டை வெல்லம். இன்றைக்கி நம்ம வந்து மண்டை வெல்லத்தில் தான் செய்ய போகிறோம். மண்டை வெல்லம் வச்சுருக்கிறேன். இந்த கடுங்காப்பிக்கு மண்டை வெல்லம் போட்டு நம்ம கடுங்காப்பி செய்யும்போது ரொம்ப சுவை அருமையாக இருக்கும். எனக்கு பிடிச்சது கடுங்காப்பியில் மண்டை வெல்லம் காப்பி தான். எங்கள் ஆச்சி தாத்தா வீட்டுக்கு நான் போகும்போதெல்லாம் சின்ன வயசில் இந்த மண்டவெல்ல காப்பியை நான் விரும்பி குடிப்பேன். அந்த மண்டவெல்லத்துக்கு இன்றைக்கி வந்து அபீஸ் அப்படின்னு ஒரு காப்பித்தூள். எங்கள் பகுதியில் வந்து இந்த தீப்பெட்டி வந்து இந்த சொக்கலால் தீப்பெட்டி தான் வந்து ரொம்ப பிரபலம். ஒரு பக்கத்து ஊர் தான் இந்த கம்பெனி. இந்த தாத்தா வந்து ஒரு வயதான ஒரு தாத்தாவோட ஃபோட்டோ ஒட்டி தான் இந்த தீப்பெட்டி இருக்கும். முதல்ல நம்ம இந்த மண்டவளத்தை கொஞ்சம் உள்ளே போட்டுடலாம். இப்போ உள்ள 2K பசங்கள்லாம் வந்து இந்த மண்டவளம்லாம் சாப்பிட்றாங்களானே தெரியல. வந்துருச்சு, நம்ம இப்போ இறக்கிடலாம். நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், என்னடா கடுங்காப்பி யாருக்கும் பண்ண தெரியாதா, கடுங்காப்பி யாரும் குடித்தது கிடையாதா, கடுங்காப்பி குடிக்கிறதுலாம் ஒரு வீடியோவா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நிறைய நபர்களுக்கு கடுங்காப்பி குடிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சுவையாக குடிக்கிறதுல நிறைய பேர் விரும்புவோம். சிலர் வந்து சீனியில் கடுங்காப்பி போட்டு குடிப்போம், சிலர் கருப்பட்டியில் குடிப்போம், சிலர் வந்து மண்டவெல்லத்தில் குடிப்போம். பால் பாக்கெட்லாம் வர்றதுக்கு முன்னாடி வந்து கடுங்காப்பி தான் எல்லாரோட வீடுகள்லையுமே இருந்திருக்கும். சிலர் வந்து டீ தூள்லேயே போட்டு குடிப்போம், சிலர் வந்து அந்த காப்பித்தூள், ஒவ்வொரு வீடுகளையும் ஒவ்வொரு விதமான காப்பித்தூள் பயன்படுத்துவோம். இன்றைக்கி கடுங்காப்பி குடிக்கக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கடுங்காப்பிக்கு நான் வந்து மிச்சர், இந்த பக்கம் வந்து பொரிகடலை, மிச்சர் பொரிகடலை இந்த ரெண்டுமே இருக்குது. இது போல் டம்ளரில் கடுங்காப்பி ஊற்றிட்டு இந்த மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மிச்சரை கொஞ்சம் இப்படி போட்டு அப்படி நம்ம கொஞ்சம் ஊற வச்சு குடிக்கும்போது ரொம்ப அது சின்ன வயசில் அப்படி குடித்து பழகிருக்கோம் நிறையா. இதில் மிச்சர் போடுவோம், சேவு போடுவோம், சீவல் போடுவோம், இந்த பொரிகடலை தூக்கி போடுவோம். இதெல்லாம் போட்டு அப்படி மேலே அப்படி மிதக்க விட்டு கடுங்காப்பி குடிக்கிறது ரொம்ப சுவையாக இருக்கும். கடைசியில் அது கீழே தேங்கி இருக்கிற இந்த மிச்சரை வந்து வலித்து சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். அந்த ஒரு பழக்கம் வந்து இப்போ அதிகமாக கிடையாது. எப்போவாவது வீடுகளில் இருக்கும்போது இது செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிச்சமான ஒரு கடுங்காப்பியில் இது போல் தின்பண்டம் போட்டு சாப்பிட்றது. உங்களுக்கு அப்படியான பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்களும் அப்படி ஏதாவது கடுங்காப்பியில் அல்லது காஃபியில் வந்து என்ன போட்டு குடிப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். என்னோடய சின்ன வயசில் நான் நிறைய நபர்களை பார்த்துருக்குறேன். ஒரு செம்பு குடிப்பாங்க, 2 செம்பு குடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா பெரிய டம்ளர் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த ஒரு டம்ளர் நுமுறை வந்து குடிப்பாங்க. டீனாலும் சரி காஃபினாலும் சரி. அன்னைக்கு அவங்க வந்து ரொம்ப அதிகமான அளவு வந்து காலையிலே எந்திரிச்சு வீட்டில் டீ காஃபி போட்டாங்கன்னா ஒரு சொம்பு குடிக்கிற நபர்கள்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். அப்படியான நபர்கள்லாம் இன்றைக்கி இப்படியான ஒரு குறைவான அளவு கொடுத்தாலாம் சாப்பிட மாட்டாங்க, பத்தாது அவங்களுக்கு. இன்றைக்கி அதிகமாக அப்படி யாரும் வந்து ஒரு சொம்பு குடிக்கக்கூடிய அளவுலாம் யாரும் நான் பார்க்க முடியல. பெரிய டம்ளர் கூட யாரும் வச்சு குடிக்கிறதில்ல. டீ கடையில் போயிட்டு அதிகமாக வந்து டீ காஃபி குடிக்கிறதுனால ஒரு சின்ன அளவுள்ள அளவு தான் இன்றைக்கி குடிக்கிறாங்க. அது போல் நீங்கள் யாரையாவது பார்த்துருந்தீங்கன்னா அதையும் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.